இன்றைய வசனம் நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22வது வசனம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். உண்மையாய் நடக்கிறவர்களோ கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் கூட உண்மையாய் நடக்கும்போது கர்த்தர் சம்பூரணமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் தருவார். பிரியமானவர்களே, கர்த்தர் உண்மை உள்ளவரா அவர் இருக்கிறபடினால உங்களிடத்திலும் கூட நம்ம ஒவ்வொருவரிடத்திலும் கூட உண்மையை அவர் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, உண்மையுள்ள மனிதன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படியாக உங்களையும் கூட நீங்களும் கூட அப்படியாக உண்மையாக உத்தமத்தோடு நடக்கும் பொழுது கர்த்தர் அதை பார்க்கிறார். அதை பார்த்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, உண்மையுள்ளவர்கள் மேல்தான் கர்த்தர் பிரியம் வைக்கின்றார். பிரியமானவர்களே, சொந்த ஜனமாக அவர் அரவணைத்துக் கொள்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கூட கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லப்பட வேண்டுமென்றால் அவருக்கு பிரியமானவர்களாய் நீங்கள் நடக்க வேண்டியது மிகவும் அவசியம். பிரியமானவர்களே, உண்மையுள்ளவர்களை தான் கர்த்தர் அநேகத்தின் மேல் அதிகாரியாகவும் உயர்த்துகிறார். பிரியமானவர்களே, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று சொல்லி வசனம் சொல்கிறது மத்தேயு 25:21. அதே போல உங்களையும் கூட நீங்களும் கூட கொஞ்சத்திலே உண்மையாக இருந்தால் அநேகத்தின் மேல் உங்களை அதிகாரியாக வைப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஒரு மனிதன் உங்களை உயர்த்த முடியாது, ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நீங்களும் கூட கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நீங்க வாழ விரும்பும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில எல்லா காரியங்களிலும் எல்லா பகுதிகளிலும் நீங்கள் கூட உண்மை உள்ளவர்களா இருக்கும்போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே எல்லாவற்றிலும் உங்களுக்கு போதுமானவராக இருந்து பெரிய காரியங்களை செய்வார். பிரியமானவர்களே, நீங்க வேலை பார்க்கும் அலுவலகத்துல, நீங்க இருக்கிற சபைகளிலே, நீங்க இருக்கிற உங்களை சுற்றிலும் இருக்கிற மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் கர்த்தருக்கு பிரியம் உள்ளவர்களாக, கர்த்தர் விரும்புகிற காரியத்தை செய்கிறவர்களாக, கர்த்தரை நேசிக்கிறவர்களாக உண்மையாய் நீங்கள் நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களை பார்க்கிறார். உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். நீங்களும் கூட உங்க வாழ்க்கையில நீங்களும் கூட எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.